பீச்சோரமாக சுட சுட கிடைக்கிற மீன் ரோஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு பீச்சுக்கு போகணுன்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலே இன்னைக்கு பீச் ஸ்டைலில் டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தனி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வர அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க.
இந்த மசாலாவும் மீனில் நல்லா ரெண்டு பக்கம் தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. இன்றைக்கி நான் லிஷியஸில் இருந்தால் மீன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்டியாகவும் நீட் பேக்கிங்காகவும் அதே நேரத்தில் கரெக்ட் நேரத்தில் டெலிவரி பண்ணிடுவாங்க. லிஷியஸ் ஆப்பில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான டிஸ்கவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மினிமம் டூ நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரில் up to one fifty rupees வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூப்பன் கோட் ஃபீஸ்ட் நைன் ஃபோரை யூஸ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே ஒரு மிக்சி ஜாரில் தனியா, சீரகம், மிளகு, சோம்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, மூணு காஷ்மீரி மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பீச் ஸ்டைலில் பண்ணுற பொடி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிருக்க மீனை இந்த பொடியில் ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி எடுத்துட்டு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பீச் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை தயாராகிரும். மீனை ஃப்ரை பண்ணும்போது அடிக்குறுக்கா திருப்பக்கூடாது. ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கனாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க லிஷியஸ் ஆப்பில் கூப்பன் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. மீன் ஃப்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.